உங்கள் எழுச்சு தமிழர் தொலைக்காட்சி விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிகுந்த துயரத்தை அளிக்கிறது உடல் நலிவுற்று கடந்த சில ஆண்டுகளாக அவர் சிகிச்சையில் இருந்தார் உடல்நலம் தேதி மீண்டும் தீவிரமான அரசியலில் ஈடுபடுவார் என்கிற எதிர்பார்ப்பு இருந்தது அவருடைய மறைவு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்திற்கு மட்டுமின்றி ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு நேர்ந்திருக்கிற பேரிழப்பாகும் நேர்மையானவர் துணிச்சலானவர் விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் மீது மிகுந்த மதிப்பை கொண்டிருந்தார் தனிப்பட்ட முறையிலே மீது அவர் அளவிலாத பற்றை வெளிப்படுத்தியிருக்கிறார் மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்பை பெற்றோம் குழந்தை உள்ளம் கொண்டவர் என் மீது நல்லன்பை காட்டியவர் அவருடைய இழப்பு தனிப்பட்ட முறையிலே எனக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அவருக்கு எமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இன்று மாலை உயரவணக்கம் செலுத்த இருக்கிறோம் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற சூழலில் இன்று மாலை சென்னைக்கு சென்று அவருடைய திருவிடருக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் அவரை இழந்து வாடுகிற தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் தொண்டர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் கட்சியை தொடங்கிய சில ஆண்டுகளிலேயே எதிர்கட்சித் தலைவராக உயர்ந்தார் உடல்நலம் சீராக இருந்திருந்தால் அவர் இன்னும் தீவிரமான அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடும் அரசியலில் பல சாதனைகளை படைத்திருக்கக்கூடும் உடல்நலம் பாதிக்கப்பட்டதனால் அந்த பல பெரிய வாய்ப்புகளை அவர் இழக்க நேர்ந்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை அவரது இறப்பையொட்டி எமது கட்சியின் சார்பில் நாளை நடைபெறுவதாக இருந்த ஆர்ப்பாட்டத்தை தள்ளி வைக்கிறோம் ஜனவரி நாலாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம் இந்த வெள்ள நிவாரணத்தை தேசிய வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் தமிழ்நாடு முதல்வர் கோரியிருக்கிறபடி இருபத்தோராயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்ய முன்வர வேண்டும் என்று இந்திய அரசை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது அதேபோல மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இல்லை அதனால் மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே நடைமுறைக்கு வர வேண்டும் என்று வலியுறுத்துகிற கோரிக்கை இந்த இரண்டு கோரிக்கைகளையும் ஒட்டி நாளை நடைபெறுவதாக இருந்த ஆர்ப்பாட்டத்தை நடிகர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவையொட்டி தள்ளி வைக்கிறோம் ஜனவரி நாலாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நேற்றும் இன்றும் நான் வெள்ளத்தால் மழையால் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன் நேற்று திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆயிரம் பேருக்கு மேலானவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பகுதியை வழங்கியிருக்கிறோம் நேற்று தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார் திருநகரி திருச்செந்தூர் ஆகிய பகுதிகளில் ஏறத்தாழ இரண்டாயிரம் பேருக்கு தலா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்கியிருக்கிறோம் இன்றைக்கும் சுமார் மூவாயிரம் பேருக்கு விடுதலைச் சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தலா ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள நிவாரணப் பொருட்களை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன அந்த நிகழ்வுகளில் நான் பங்கேற்கிறேன் குறிப்பாக நாயல்பட்டணம் தூத்துக்குடி ஏரல் போன்ற பகுதிகளுக்கு நேரிலே சென்று மக்களை சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறோம் இந்திய ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த பகுதிக்கு வருகை இருந்தார் கடுமையாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கிற ஏரல் பகுதிக்கோ காயல்பட்டினம் பகுதிக்கோ அவர் செல்லவில்லை ஒரு சில பகுதிகளை பார்வையிட்டு விட்டு திமுக அரசின் மீது குறை சொல்லிவிட்டு போயிருக்கிறார் அவருடைய கையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருக்கும் நிவாரணம் கூட வழங்கவில்லை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே நிவாரணம் வழங்குவதற்கு எந்த ஏற்பாட்டையும் செய்யவில்லை ஒரு இந்திய ஒன்றிய அமைச்சர் வருகிறார் ஒரு இடத்திலாவது ஒரு ஆயிரம் பேருக்காவது நிவாரணப் பொருள் வழங்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லை என்பது அவர்கள் எப்படிப்பட்ட உளவியலை கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிய முடிகிறது இந்த பாதிப்பை கூட தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று பார்வையிடுவதற்கு முன்னதாகவே சொல்லுகிறார் என்றால் அது போதாது கூடுதலாக இந்த பாதிப்புகளுக்கு ஏற்ப பேரிடர் நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று பிரதமரை நேரிலே சந்தித்து வலியுறுத்தியிருக்கிறார் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள் பதினோரு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் தென்காசி கன்னியாகுமரி உட்பட நான்கு மாவட்டங்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன இந்த பாதிப்புகளில் இருந்து மக்களை மீட்பதற்கு மாநில அரசால் மட்டுமே முடியாது இந்திய ஒன்றிய அரசு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முதல்வர் பிரதமரை நேரிலே சந்தித்து வலியுறுத்தியும் கூட வழக்கமாக ஆண்டுதோறும் மாநில அரசுக்கு ஒதுக்குகிற தொள்ளாயிரம் கோடியை இரு தவணைகளாக தவிர கூடுதல் சிறப்பு நிதியை வழங்கவில்லை இது திமுக அரசுக்கு எதிரான ஓரவஞ்சனை என்பதை விட தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான ஒரு ஓரவஞ்சனை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாதிப்புகளுக்கு ஏற்ப இழப்பீடு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார் இந்த பகுதியிலே குறிப்பாக தூத்துக்குடி மக்களின் கோரிக்கைகள் மிக முக்கியமான கோரிக்கைகள் ஏராளமான ஏரி குளங்கள் அணைகள் உடைக்கப்பட்டு அங்கிருந்த தண்ணீர் முற்றிலும் வெளியேறிவிட்டது வெள்ளத்தோடு விட்டது ஆகவே மீண்டும் மணிமுத்தாறு டேம் அந்த தண்ணீரை திறந்துவிட்டால்தான் இந்த ஏரி குளங்கள் நிறையும் பாசனத்திற்கும் பயன்படும் குடிநீருக்கும் பயன்படும் அதற்கு முன்னதாக உடைபட்ட ஏரி குளங்கள் ஆகியவற்றின் அணைகளை வடிகால்களை சீரமைக்க வேண்டும் பராமரிக்க வேண்டும் போர்க்கால நடவடிக்கை என்னும் அடிப்படையில் இந்த பணிகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அங்கு தண்ணீர் அடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் தூத்துக்குடி மாநகரத்தை மூழ்க வைத்திருக்கிறது எனவே அங்கு அடைத்துள்ள அந்த வடிகாலை அந்த விவசாய நிலங்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலமில்லாத கூலி விவசாய தொழிலாளர்களுக்கு அங்கீகரிக்கப்பட்ட அனைவருக்கும் தலா ஐயாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் தூத்துக்குடி முழுவதும் உப்புள தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் உப்பள தொழிலாளர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் தலா இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம் பாதிக்கப்பட்ட மக்கள் துயரத்திலிருந்து மீளுவதற்கு மீண்டும் மறுவாழ்வை பெறுவதற்கு இன்னும் பல மாதங்கள் பிடிக்கும் என்கிற நிலையில் வீடுகளை இழந்தவர்களுக்கு வீடுகளை கட்டித்தர வேண்டும் அரசே அதற்கான பொறுப்பை ஏற்க வேண்டும் இதையெல்லாம் மாநில அரசு சமாளிக்க வேண்டுமானால் இந்திய ஒன்றிய அரசு கூடுதல் சிறப்பு நிதியை உடனே ஒதுக்க வேண்டும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் இன்னும் பாதிக்கப்பட்ட பகுதி மற்ற பகுதிகளுக்கு வந்து தமிழக அரசு முழுமையாக செல்லல அது அரசு அதிகாரி எந்த பகுதிக்குமே செல்லாத ஒரு சூழல் இருக்குது மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இது எப்படி பாருங்க அரசு இந்த வெள்ள நிவாரண பணிகளை சொல்லி சொல்லிட்டு இருக்கா பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இந்த பகுதியிலேயே தங்கியிருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் அதிகாரிகள் அத்தனை பேரையும் களத்தில் இறக்கிவிட்டு வேலை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இருக்கிற கட்டமைப்பு வசதிகளுக்கு ஏற்ப அரசு சிறப்பாக செயல்படுவதாகத்தான் தெரிகிறது பாதிப்புகள் இன்னும் மதிப்பீடு செய்யப்படவில்லை அந்த மதிப்பீடு செய்து செய்வதற்கு இந்திய ஒன்றிய அரசும் துணை புரிய வேண்டும் அவர்களுடைய குழு விரைவாக மதிப்பீட்டை செய்து மாநில அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டும் ஆக இந்திய ஒன்றிய அரசும் கைகோர்த்து இந்த களத்தில் பணியாற்றினால்தான் பாதிக்கப்பட்ட மக்களை ஓரளவுக்கு நாம் அந்த துயரங்களில் இருந்து மீட்க முடியும் அதாவது எடப்பாடி அவங்க பொதுக்குழு கூட்டினார்களா அதிமுக அதுல வந்து சிறுபான்மையர் மக்களுக்கு அவங்க ஆதரவா பேசியிருக்கிறாங்க தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க அதை நீங்க எப்படி பாத்துக்கீங்க சிறுபான்மையினர் நலன்களுக்கு எல்லாரும் பாடுபட வேண்டும் எல்லா கட்சிகளும் பாடுபட வேண்டும் அந்த அளவுக்கு அச்சுறுத்தல் இந்தியாவிலே இருக்கிறது குறிப்பாக சனாதன சக்திகள் பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க் பரிவார் அமைப்புகள் சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தொடர்ந்து இணைத்து வருகிற வேளையில் எல்லா கட்சியினருமே இடதுசாரிகள் உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் சிறுபான்மையினரின் நலன்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்றங்களும் இல்லை அந்த வகையிலே அதிமுக இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் அது ஒரு அரசியல் நாடகமாக இருக்குமோ என்ற அச்சமும் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியோடு எங்களுக்கு எந்த ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று காட்டிக்க ஒரு முயற்சியாக கூட இருக்கலாம் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து கூட இந்த திட்டத்தை தீட்டியிருக்கலாம் நாம் சேர்ந்திருந்தால் சிறு சிறுபான்மையினரின் வாக்குகள் மொத்தமாக திமுக கூட்டணிக்கு போய்விடும் எனவே நாம் விலகி இருப்பது போல் விலகி இருப்போம் அப்போதுதான் தலித்துகள் வாக்குகளையும் சிறுபான்மையினர் வாக்குகளையும் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணிக்கு போக விடாமல் தடுக்க முடியும் அதை சிதறடிக்க முடியும் என்று கணக்கு போட்டு கூட இந்த வேலையை செய்யலாம் ஏனென்றால் பாஜக அப்படிப்பட்ட அரசியல் உத்திகளைத்தான் இந்தியா முழுவதும் பின்பற்றி வருகிறது எதிர்க்கட்சிகளுக்கு போகிற வாக்குகளை சிதறடிக்க வேண்டும் என்பதில் கடுமையான செயல் திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு பாஜகவினர் சங் பரிவார்கள் வேலை செய்கிறார்கள் ஆகவே எந்த ஒரு பெரிய முகாந்திரமான காரணமும் இல்லை பிஜேபியை விட்டு அதிமுக வெளியே வருவதற்கு கொள்கை அடிப்படையிலே பிஜேபியை விட்டு அதிமுக வெளியே வரவில்லை அண்ணாமலை என்கிற தனிநபரோடு ஏற்பட்ட முரண்பாட்டின் அடிப்படையில் தான் அவர்கள் வெளியே வந்திருப்பதாக தெரிகிறது பாரதிய ஜனதா கட்சி பேசுகிற சனாதன கொள்கையில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை வெறுப்பு அரசியலில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை மாநில உரிமைகளுக்கு எதிராக அவர்கள் பேசுகிற அந்த பேச்சுகளில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று இதுவரையில் அதிமுக பேசியதில்லை ஆகவே அதிமுக பாஜகவுக்கு இடையிலே இருக்கிற இந்த இடைவெளி என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இல்லை எனவே அவர்கள் சிறுபான்மையினரின் நலன் குறித்து பேசுவது வாக்கு வங்கி அரசியலுக்காகத்தான் என்று வெளிப்படையாக தெரிகிறது சிறுபான்மையினர் குறிப்பாக கிறித்தவர் இஸ்லாமியர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இன்றைக்கு இந்தியாவை காப்பாற்ற வேண்டுமானால் அது இந்தியா கூட்டணியால் தான் முடியும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு நூறு விடுக்காடு சிறுபான்மையினர் ஒருங்கிணைந்து வாக்களிக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது இந்தியா கூட்டணியில் இருபத்தெட்டு கட்சிகளும் உறுதியாக சேர்ந்து தேர்தல் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அதில் எந்த சந்தேகமும் இல்லை இது வந்து ஒரு வரலாற்று தேவையாக மாறி இருக்கிறது இந்திய சூழலில் இது ஒரு கட்டாயம் என்பதால் தான் இப்படி ஒரு கூட்டணியே உருவாகி இருக்கிறது என்ன கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் கூட இந்த இருபத்தி எட்டு கட்சிகளும் ஒரே அணியாக இருந்து நாங்கள் தேர்தலை எதிர்கொள்வோம் அதற்கு முன்னதாக வாக்குச்சீட்டு முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் அல்லது இவிஎம் இல் ஒப்புகை சீட்டை நூறு விழுக்காடு நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி ஜனவரி மாதம் கட்டாயமாக இந்தியா கூட்டணி சார்பில் மிகப்பெரிய அளவில் வெகுமக்கள் இயக்கம் போராட்டங்கள் எடுக்கப்படும் என்று நான் நம்புகிறேன் பிரதமர் வேட்பாளர் இந்தியா இருக்கும் பொறுத்தவரையில் ஒரு கலெக்டிவ் லீடர்ஷிப் கலெக்டிவ் டிசிஷன் தான் கூட்டு தலைமை கூட்டு முடிவுகள் எடுத்து வருகிறோம் எனவே முன்கூட்டியே ஒரு தனிநபரை நாங்கள் அறிவிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்பதை காங்கிரஸ் மேலிடமே பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறது சொல்லியிருக்கிறது கடந்த முறை நடந்த டெல்லியிலே நடந்த இந்தியா கூட்டணி தலைவர்களின் கலந்தாய்வு கூட்டத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தலாம் என்று சொன்னபோது உடனடியாக மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களே தலையிட்டு இதைப்பற்றி இப்போதைக்கு நாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை தேர்தலை சந்திப்போம் தேர்தலை வெற்றி பெறுவோம் தேர்தலுக்கு பிறகு அது குறித்து நாம் விவாதிப்போம் என்று சொல்லியிருக்கிறார் எனவே ஒரு பிரதமரை அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு கட்சியின் நிலைப்பாடாக இருக்கலாம் ஆனால் ஒரு பிரதமர் வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் என்பது ஒரு கூட்டமைப்பின் நிலைப்பாடாக இருக்க வேண்டிய தேவையில்லை இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்